கோ-ஆப்டெக்ஸ் மயிலாடுதுறை விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் துவங்கி வைத்து பார்வையிட்டார். தமிழக கைத்தறி நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் பாரம்பரியமான துணி ரகங்களை இந்தியா முழுவதும் உள்ள கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்கள் மூலமாக நெசவாளர்களின் வாழ்வாதாரம் உயர முக்கிய பங்காற்றி வருகின்றன. இதனிடையே மயிலாடுதுறை கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு விற்பனைக்காக புதிய வடிவமைப்புடன் கூடிய மென்பட்டு புடவைகள், சேலம் பட்டுப்புடவைகள், திருபுவனம் போன்ற ஊரில் உற்பத்தி செய்யப்பட்ட பட்டுப்புடவைகள், கோவை கோர காட்டன் சேலைகள், நெகமம் மணல்மேடு, ஜெயங்கொண்டம், கூரைநாடு புடவைகள், பருத்தி சேலைகள், போர்வைகள், படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள், வேட்டி, லுங்கி, துண்டு ரகங்கள், பருத்தி சட்டைகள், திரை சீலைகள், கால் மிதியடிகள், நைட்டிஸ், மாப்பிள்ளை செட் மற்றும் ஏற்றுமதி ரகங்கள் ஏராளமாக கொண்டு வரப்பட்டுள்ளன. இதனை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் புடவை எடுத்தார். இந்த ஆண்டு கடலூர் மண்டலத்திற்கு எட்டு புள்ளி ஏழு ஐந்து கோடி விற்பனை குறியீடாகவும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை விற்பனை நிலையத்திற்கு எழுபது லட்சமும், சீர்காழி விற்பனை நிலையத்திற்கு இருபத்தி எட்டு லட்சமும் விற்பனை குறியீடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மாதாந்திர சிறு சேமிப்பு திட்டத்தின்படி வாடிக்கையாளர்கள் வசதிக்கேற்ப மாதந்தோறும் முன்னூறு முதல் மூன்றாயிரம் ரூபாய் வரை பதினோரு மாத தவணைகள் மட்டும் செலுத்தி பனிரெண்டாவது மாத தவணையை கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனம் ஏற்றுக்கொள்வதுடன் கூடுதல் சேமிப்பிற்கு பருத்தி மற்றும் பட்டு ரக துணிகளை வாங்கி பயன்பெறலாம் என்றும், முப்பது சதவீதம் வசதியுடன் அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் கடன் விற்பனை வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது என்பதால் கைத்தறிக்கு கை கொடுத்து உதவிட மாவட்ட ஆட்சியர் அழைப்பு விடுத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.